ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டத்தின் குன்ற கடவுளாக விளங்குபவர் மருதமலை முருகப்பெருமான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த மலையும் இந்த மருதமலையும் ஒரு படைவீடு தான். இந்த மருதமலை மீது இருக்கும் முருகனை கும்பிட்டா பல நன்மைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த மலையை கும்பிட்டாலே பல நன்மைகள் வந்து சேரும். அந்த மலையை கண்ணால் கண்டவர்கள், அந்த மலையை பற்றி மகிழ்வுடன் கேட்டவர்கள், அதை பணித்தவர்கள், அங்கு வழிபடுவோர், அம்மலைக்கு திருப்பணி செய்வோர் என அனைவரும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து தேவர்களை அடையும் அனைத்து நன்மைகளையும் அடைவார்கள். மேலும் அங்குள்ள மருதமரத்தின் அடியில ஒரு தீர்த்தம் உண்டாகிறது. அது வேறு எதுவும் இல்ல, சிவபெருமானின் தலையில் இருக்கும் கங்கையார் தான். அது மருத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அத்தீர்த்தத்தை பற்றி கேட்டோர், கண்டோர், நீராடியோர், அருந்தியோர் என அனைவரும் நற்கதி அடைவர் என்கிறது பேரூர் புராணம். அதே நேரத்தில் முக்கியமாக மருத தீர்த்தத்தில் நீராடினா பேய் நீங்கும், குழந்தை பேர் வாய்க்கும், கண் பார்வை கிடைக்கும், அழகும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மனதில் நினைத்த அனைத்துமே நிறைவேறுங்கிறது பேரூர் புராணம். இந்த கோயில் என்று பார்த்தா நவகோடி சித்தர்கள்ல முதன்மையானவர்கள் 18 சித்தர்கள். அதில் பாம்பாட்டி சித்தரும் ஒருவர். பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்த காலம் கிபி 1200 ஆகும். கார்த்திகை மாதம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர். பாம்பை பிடிப்பது, அவற்றின் விஷத்தை சேமித்து வைப்பது, சேமித்து விற்பது, இதுவே பாம்பாட்டி சித்தரின் தொழில். இவர் விஷமுறிவு மூலிகைகளை பற்றி அறிந்திருந்ததால அந்த ஊர்ல பாம்பு கடிக்கு சிறந்த வைத்தியராக திகழ்ந்தார். ஒரு முறை மருதமலை அடிவாரம் வந்தபோது பாம்பாட்டி சித்தர் பற்றி அறிந்தவர்கள் மலை மேலே நவரத்தின மாணிக்கங்கள் உடைய நாகசிற்பம் உள்ளது எனவும் இந்த பாம்பை பிடித்தா கோடீஸ்வரனாகி விடலாம் என ஆசை கூற பாம்பாட்டி சித்தருக்கும் ஆசை ஏற்பட மருதமலை ஏறி மாணிக்கல் உடைய பாம்பை தேடினார். அப்போது திடீரென பலத்த சிரிப்போடு சத்தத்தை கேட்டு திரும்பினார். அங்கே மிகவும் பிரகாசமான ஒளியோடு சாட்டைமுனி சித்தர் நின்றார். அவர் எதை தேடுகிறீர்கள் என வினவினார். அதற்கு பாம்பாட்டி சித்தர், நான் நவரத்தின பாம்பை பிடிக்க வந்தேன், அதை காணவில்லை என்றார். இதை கேட்ட சாட்டமுனி சிரித்தார். ஆம், நவரத்தின பாம்பை உனக்குள் நீயே வைத்துக் கொண்டு வெளியே தேடுகிறாயே, இது பயனற்ற செயல் அல்லவா? மிகுந்த உல்லாசம் தரக்கூடிய ஒரு பாம்பு எல்லோர் உடலிலும் உண்டு, ஆனா அதை யாரும் அறிவதில்லை. அதனால வெளியில தெரியும் இந்த பாம்பை தேடுவதை விட்டுவிட்டு இல்லாத பாம்பை தேடி ஓடாது என்றார். அப்படியா என்றவாறு வியந்து சட்டைமுனியை நோக்கி, எமக்கு அதை காண அருள்வீரா என கேட்க குண்டலினி கூடுவிட்டு கூடுவாய்தல் பிராணாயாம பயிற்சிகளை பாம்பாட்டி சித்தருக்கு சொல்லிக் கொடுத்தார். எல்லாவற்றையும் கேட்டு உண்மையை உணர்ந்த பாம்பாட்டி சித்தர் அவரின் காலில் விழுந்து வணங்கினார். சட்டைமுனி சித்தர் அருள் புரிந்துவிட்டு மறைந்தார். பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் மருதமலையில மருத மரத்தடியில பெருகும் மருத தீர்த்தம் அளித்து சர்ப்பரூபத்துல காட்சி கொடுத்ததாக வரலாறுகள் உண்டு. மருதமலை முருக சன்னதிக்கும் சித்தர் குகைக்கும் வழி உள்ளதாகவும் அதன் வழியே பாம்பாட்டி சித்தர் தினமும் முருகப்பெருமானை தரிசிப்பதாகவும் ஆய்வுகள் கூறுகிறது. மருதமலையில முருகன் அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு புதிய சிலை வடித்தார் என்றும் இந்த சிலையே மூலஸ்தானத்தில் இருக்கிறது எனவும் இரண்டு கரங்களுடன் உள்ள இவர் பழனி முருகனை போலவே கையில தண்டத்துடன் இடது கையை இடுப்பில் வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். தலைக்கு பின்புறம் குடுமி உள்ளது. காலில் தண்டை அணிந்திருக்கிறார். முக்கியமாக அவரது சொல் கேட்ட பாம்பாட்டி சித்தர் ஞானம் பெற்றார். உயிர்களை துன்புறுத்த மாட்டேன் என்ற முடிவுக்கு வந்தார். முருகனை வணங்கி தியானத்தில் ஈடுபட்டார். முருகன் அவருக்கு வள்ளி தெய்வானுடன் காட்சி தந்து ஞான உபதேசம் செய்தார். பக்தர் இவரை பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கின்றனர். இவருக்கு முருகன் காட்சியளித்த திருவுருவம் வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணியாக ஆதி மூலஸ்தானத்தில் அருள்பாலிக்கிறார். பாம்பாட்டி சித்தர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட முருகன் தண்டாயுதமணியாக கருவறையில் அருள் செய்கிறார். முக்கியமாக சிவபெருமானே அண்ணாமலையாக இருப்பது போல முருகபெருமானே மருதமலையாக இருப்பதால இம்மலை குறையோடு வரும் பக்தர்களின் உடல் மற்றும் மன உளைச்சல்கள் இரண்டையும் நீக்குவதாக நம்பப்படுகிறது. புனிதமான இந்த மருதமலையில மருத்துவ மூலிகைகள் நிறைந்திருப்பதால இதன் இதமான காற்றும் அமைதியான சூழலும் பக்தர்களின் மனதில் ஒரு நல்லிணக்கத்தையும் அமைதியையும் தருகிறது. சித்தராலும் முனிவர்களும் இந்த மலையை நாடி வந்து தவம் புரிந்ததோடு தெய்வீக அருமருந்தான காயக்கல்பம் தேடி இங்கு வந்தன. மேலும் காச்சியப்ப முனிவர் எழுதிய பேரூர் புராணத்தின்படி காமதேனு என்ற விண்ணுலக பசு இம்மலையின் மேய்ச்சல் நிலங்களில் மேய்ந்து வந்ததாகவும் மருத மரத்தடியில் உள்ள ஊற்றுகளில் நீர் அருந்தியதாகவும் கருதப்படுகிறது. இங்குதான் சூரபத்மாவால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சுப்பிரமணியரை அணுகி அசுரனை அழிக்கும்படி வேண்டினர். தேவரை காக்கும் பொருட்டே முருகப்பெருமான் சுயம்பாக தோன்றினார் என்பது ஐதீகம். ஆம், முக்கியமாக மருதமலை திருக்கோயில் பெயர் காரணம், ஆம், மருதம் ஒரு வகை மரம். மருத சலபதி என்ற சொல்லுக்கு மருத மரங்கள் நிறைந்த மலைகளின் அரசன் என்று பெயர் பெற்றார். ஒரு முறை மருதமலையில உலவிய சித்தர் ஒருவர் கோடையின் தாக்கத்தால அதிக களைப்பாலும் தாகத்தாலும் தவித்து அங்கிருந்த மருத மரம் ஒன்றில நிழல்ல அமர்ந்து முருகப்பெருமானிடம் தண்ணீர் வேண்டினார். முருகனின் அருளால அதிசயம் போல அவர் அமர்ந்திருந்த மருத மரத்தின் வேர்களிலிருந்து நீர் வெளியேறியது. சித்தர் மனமகிழ்ந்து முருகனை மருதம் மற்றும் ஜலத்தின், அதாவது நீரின் இறைவன் என்று போற்றினார். காலப்போக்கில் மருத ஜலபதி மருதாசலபதியானது. பேரூர் புராணம் கொங்கு நாட்டில் அமைந்துள்ள வெள்ளங்கிரி மலை, நீலிமலை மற்றும் மருதமலை ஆகியவற்றை முறையே சிவன், பார்வதி மற்றும் சுப்பிரமணியரின் வெளிப்பாடுகளாகவும் மூன்று மலைகளும் சோமஸ்கந்தத்தின் வடிவில் அமைந்துள்ளதாகவும் குறிப்பிடுகிறது. முருகப்பெருமானே மலை ரூபத்தில் காட்சியளிக்கிறார் என்பது ஐதீகம். இத்தலத்துல இரண்டு முருகன் சன்னதிகள் உள்ளது. இத்தலம் முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படுகிறது. இத்தலத்து ஆதி மூலவரும் வள்ளி தெய்வானையும் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கருவறை மூலவர் பாம்பாட்டி சித்தரால பிரதிஷ்டை செய்யப்பட்டவர். மேலும் இத்தலத்துல மூலவருக்கு வலதுபுறம் மற்றொரு மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. இது ஆதிமூலவர் சன்னதி என அழைக்கப்படுகிறது. இந்த சன்னதியின் முருகப்பெருமான வள்ளி தெய்வானிடம் சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறார். சுயம்பு வடிவான வள்ளி அன்னையின் திருவுருவம் தெய்வானையின் திருவுருவத்தை விட உயரமாக அமைந்துள்ளது. பஞ்சவிருட்ச பன்முக விநாயகர் சன்னதி இத்தலத்தின் மிக முக்கியமான சிறப்பாகும். முக்கியமாக மலையடிவாரத்தில் உடல் இல்லாமல் யானை தலை மட்டும் உள்ள சுயம்பு விநாயகர் சன்னதி உள்ளது. இவர் மலையில் உள்ள முருகன் சன்னதியை நோக்கி தும்பிக்கையை நீட்டி பக்தர்களுக்கு வழிகாட்டுவது போல காட்சியிருக்கிறார். சுயம்பு மூர்த்தியாக இருப்பதால தான் தோன்றி பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். கோயில் சிறப்புகள். தமிழ் மரபுகளில் மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிஞ்சிநிலம் என்றும் வயலும் வயல் சார்ந்த இடத்தை மருதம் என்றும் அழைக்கிறார்கள். இந்த இரு நில அழகுகளை தனதாய் கொண்டது போன்ற அற்புதமான பெயருடன் மருதமலை என்று அழைக்கப்படும் ஸ்தலத்துல முருகன் பிரகாசத்துடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். முக்கியமாக மருதமலை அதன் மூன்று புறங்களிலும் மலை அரண்களால் சூழப்பட்டுள்ளது. கோவிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள மலைகளின் இயற்கை அமைப்போடு சேர்த்து பார்க்கும்போது மயில் தொகை விரித்தார் போல காட்சியளிக்கிறது. இதனால முருகன் மயில் மீது அமர்ந்த தோற்றம் நம் கண்முன் தெரிகிறது. முக்கியமாக பிரதான சிவன் கோயில்களில் சிவன் சுயம்புலிங்கமாக இருப்பார்.
ஆனா இத்தலத்துல முருகன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். இவருடன் வள்ளி தெய்வானையுடன் சுயம்பு வடிவில் இருப்பது விசேஷம். முருகனுக்கு பின்புறத்துல பிளவு இருக்கிறது. வள்ளி உயரமாகவும் தெய்வான சற்று உயரம் குறைந்தும் காட்சித்தருகின்றன. இந்த முருகனே இத்தலத்தின் ஆதிமூர்த்தி ஆவார். இவரது சன்னதி ஆதிமூலஸ்தானம் எனப்படுகிறது. இவருக்கு முதல் பூஜை செய்யப்பட்ட பின்பே பிரதான முருகனுக்கு பூஜை நடக்கிறது. மருத மரங்கள் அதிகமாக காணப்படுவதால இது மருதமலை என அழைக்கப்படுகிறது. மேலும் கோயிலுக்கு சென்றதும் பஞ்ச விருட்சத்தின் அடியில அருள்பாலிக்கும் விநாயகர் பெருமானை வணங்கிய பிறகு கோயிலுக்கு செல்ல வேண்டும். அரசு, வேம்பு, அத்தி, வன்னி, கோரக்கட்டை என்ற 5 மரங்களே அந்த பஞ்ச விருட்சங்களாகும். கிபி 12ஆம் நூற்றாண்டுல மருதமலை கோயில் அமைக்கப்பட்டது என்றும் கொங்கு நாட்டின் 24 பிரிவுகளில் ஒன்றான ஆரை நாட்டின் எல்லையாக மருதமலை இருந்தது என்றும் பேரூர் புராணம், காஞ்சி புராணம், அருணகிரிநாதரின் திருப்புகழ் முதலிய நூல்களில் மருதமலை சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. இக்கோயிலில் வேல் தான் மூலவர். சுமார் 6.5 அடி உயரம் கொண்ட அழகிய சிற்ப வேலைகளுடன் கூடிய வேல் கருவறையில பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வேலின் தண்டு பகுதியில பஞ்சபூத சக்கரங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. வேலின் முகப்புல இயற்கையான வெளிச்சம் விழும் விதத்துல ஒரு சிறிய துவாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. முன் மண்டபம் சரவணபவ என்னும் 6 எழுத்து மந்திரத்தை குறிக்கும் வகையில 6 கோண வடிவில் அமைந்துள்ளது. மருதமலை அடிவாரத்திலிருந்து நடைபயணமாக மலையேறி செல்லும் பாதையில படிகள் ஆரம்பிக்கும் இடத்தில் தான் தாந்தோன்றி விநாயகர் சன்னதி உள்ளது. இச்சன்னதியில விநாயகர் சுயம்புவாக இருக்கிறார். இவருக்கு உடல் இல்லை. முக்கியமாக இங்கு முருகன் மதாச்சல மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். மருதமரமே இத்தலத்தின் விருட்சம். தீர்த்தத்தின் பெயர் மருதுசுனை.